Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன்ன்றது பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சிலபஸில் பார்த்தீங்கன்னா TNPSC சிலபஸில் ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்ம சிந்துவெளி நாகரிகம். பண்டைய நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முதன்மையான நாகரிகம் பார்த்தீங்கன்னா நம்ம சிந்துவெளி நாகரிகம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ்லாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்குது. அதான் இந்த இந்த வீடியோவில் நம்ம டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். முக்கியமான கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நம்ம டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம எப்படி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சரை நீங்கள் எழுதி வச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு எவ்வளோ ஆன்சர் தெரியுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. T N P S C group two and group four பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பவங்க விருப்பம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, தமிழுக்கு ம தமிழுக்கு தனியாக, ஜிஎஸ்க்கு எல்லாமே தனித்தனியாக டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாம், வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். ஓகே, சிந்து சமவெளி நாகரிகத்தில் உள்ள கூட்ட அரங்கு எத்தனை தூண்கள் எத்தனை வரிசைகளை கொண்ட கூட்டமாகும்? எப்படி பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தில் உள்ள கூட்ட அரங்கு பார்த்தீங்கன்னா எத்தனை தூண்கள் எத்தனை வரிசைகளை கொண்ட கூடம் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எப்படி பாருங்கள், இதோட ஆன்சர் பாருங்கள், எத்தனை கூடங்கள் எப்படி பாருங்கள், எத்தனை தூண்கள் எத்தனை வரிசைகளை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபது தூண் நான்கு வரிசைகள். எப்படி பாருங்கள், இருபது தூண் நான்கு வரிசைகள் கொண்டது. அந்த சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்க கூட்டரங்கு பார்த்தீங்கன்னா இருபது தூண் இருக்கும், நான்கு வரிசைகளை கொண்டது. ஓகே, இந்த கூட்ட அரங்கு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. எப்படி பாருங்க, எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. எப்படி பாருங்க, மொகஞ்சதாரோவில் இந்த கூட்ட அரங்கு இருக்குது. ஓகே, இந்த இது பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இந்த புளியர்குளம், அதாவது பெருங்குளம் எங்கே இருக்குது, கூட்ட அரங்கு எங்கே இருக்குது, தானிய களஞ்சியம் எங்கே இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்குன்னு தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக எப்படின்னா ஒவ்வொரு பகுதியில் இருக்கும். எப்படின்னா மொகஞ்சதாரோ, ஹரப்பா, லோத்தல் அப்படின்ற தனித்தனி பகுதி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்குன்னு ஒவ்வொன்றும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கூற்று சரியா தவறா அப்படின்ற ஒரு டாபிக் என்ன பாருங்கள், பெருங்குளம் கீழ்நகர அமைப்பில் இருந்தது. எப்படி பாருங்க, பெருங்குளம் பார்த்தீங்கன்னா கீழ்நகர அமைப்பில் இருந்தது அப்படின்ற கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சிந்துவெளி நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா மேல்நகர அமைப்பு கீழ்நகர அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான நகர அமைப்புகள் இருந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பெருங்குளம் பார்த்தீங்கன்னா கீழ்நகர அமைப்பில் இருந்துச்சு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரியா தவறா அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த கூற்று பார்த்தீங்கன்னா தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருங்குளம் பார்த்தீங்கன்னா எந்த இரு எங்கே இருந்துச்சு பார்த்தீங்கன்னா மேல்நகர அமைப்பில் இருந்திருக்கும். எப்படின்னு பாருங்க, இந்த பெருங்குளம் பார்த்தீங்கன்னா மேல்நகர அமைப்பில் இருந்திருக்கு. ஓகே, இந்த மேல்நகர அமைப்பில் என்னென்ன பகுதி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேல்நகர அமைப்பு பார்த்தீங்கன்னா நிர்வாக நகர நிர்வாகிகள் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருப்பாங்க. எப்படின்னா நரக நக நகர நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பகுதி இது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கோட்டையும் அந்த மேல்நகர அமைப்பில் தான் இருந்திருக்கு. எப்படி பாருங்க, மேல்நகர அமைப்பில் அமைப்பில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பகுதி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோட்டை பார்த்திங்கன்னா மேல் நகர அமைப்பில் இருந்திருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நகர நிர்வாகிகள் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தான் வசிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் அந்த இடத்துல தான் இருந்திருக்கு. பெருங்குளம் மட்டும் இல்லை, தானிய களஞ்சியமும் அந்த மேல்நகர அமைப்பில் தான் இருந்திருக்கு. கீழ்நகர அமைப்பில் என்னென்ன இருந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, கீழ்நகர அமைப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வசிக்கிற இடம் இருந்திருக்கு. எப்படின்னு பாருங்க, கீழ்நகர அமைப்பில் பொதுமக்கள் வசிக்கிற இடமா இருந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாழ்வாக இருந்திருக்கு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பொதுமக்கள் வசிச்சிருந்திருக்காங்க. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். கூற்று சரியா தவறா என்னன்னு பாருங்க. லோத்தல் என்பது சிந்து சமவெளி நாகரிகத்தின் கல்விக்கு சிறந் சிறப்பு போன ஒரு பகுதி. எப்படின்னு பாருங்க, லோத்தல்ன்றது பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா கல்விக்கு சிறந் சிறப்பான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, லோத்தல்ன்றது என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் இந்த இடத்துல. லோத்தல்ன்றது என்ன கொடுத்துருக்காங்க? கல்விக்கு சிறப்பான ஒரு பகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை இந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரியா தவறா? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா லோத்தல்ன்றது பார்த்தீங்கன்னா எதுக்கு சிறப்பான ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளம். எப்படி பாருங்க, லோத்தல்ன்றது பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளமாக இருந்திருக்கு. சிந்துவெளி பகுதியில் பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எந்த எங்கே இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் சபர்மதி ஆற்றங்கரையில் இருந்திருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா குஜராத்தில் குஜராத் மாநிலத்தில் சபர்மதி குஜராத் சபர்மதி ஆற்றங்கரையில் இருந்திருக்கு. ஓகே, அதை நோட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எதுக்கு முக்கியமான இடமா இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் கட்டும் தளத்தில் முக்கியமான ஒரு தளமாக இருந்திருக்கு. ஓகே, இது எங்கே இருந்திருக்கு? குஜராத்தில் சபர்மதி ஆற்றங்கரையில், ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் இருந்திருக்கு. ஓகே ஓகே அடுத்த கொஸ்டின். சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய டேஷ் நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். எப்படின்னு பாருங்க, சிந்து சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா ஆபரணம் செஞ்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா என்ன நிற மணிக்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மணிக்கற்கள், கார்னலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணிக்கற்களை தான் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா ஆபரணம் செய்ய பயன்படுத்தியிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். கிசே பிரமிட் எந்த மன்னரால் கட்டப்பட்டது? எப்படி பாருங்க, கிசே பிரமிட் எந்த மன்னரால் கட்டப்பட்டது அதான் கேள்வி. இந்த ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிசே பிரமிட் எந்த மன்னரால் கட்டப்பட்டது அப்படின்றது ஆன்சர். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா குஃபு மன்னன். அப்படின்னு எப்படின்னு பாருங்க, குஃபு மன்னனால் கட்டப்பட்டதான் இந்த கிசே பிரமிட். கிசே பிரமிட் பார்த்தீங்கன்னா எந்த கல்லால் கட்டப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டிருக்கு. எப்படி பாருங்க, இந்த கிசே பிரமிட் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட ஒரு பிரமிட் தான் பார்த்தீங்கன்னா கிசே பிரமிட். இது பார்த்தீங்கன்னா எப்போது கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா எப்போது கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கிமு எப்படி பாருங்க, கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் கட்டப்பட்டிருக்கு. எப்படி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் கட்டப்பட்டதான் அந்த கிசே பிரமிட். யாரால் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா குஃபு மன்னனால் கட்டப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின். கூற்று சரியா தவறா அப்படின்னு ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா மனிதால் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. செம்புன்னு கொடுத்துருக்காங்க. மனிதனால் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. இது பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டு பார்த்தீங்கன்னா கிசே பிரமிட் ஒவ்வொன்றும் இருபது டன் எடை உடையது. எப்படின்னு பாருங்க, கிசே பிரமிட் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இருபது டன் எடை உடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, கூற்று இரண்டு சரி, ஒன்று தவறு, கூற்று இரண்டும் சரி, கூற்று இரண்டும் தவறு. ஓகே, இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா மனிதனால் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பு, கரெக்ட் தான். ஓகே, கிசே பிரமிட் ஒவ்வொன்றும் இருபது டன் எடை உடையதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கூற்று பார்த்தீங்கன்னா தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரமிடு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டன் எடை உடையது. ஒவ்வொரு பிரமிடும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டன் எடை இருக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டன் எடை உடையது இந்த கிசே பிரமிட் ஒவ்வொன்றும். ஓகே, அடுத்த கொஸ்டின். கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஓகே, அடுத்த கொஸ்டின்.
கூற்று சரியாக தவறான ஒரு கொஸ்டின் இருக்குது. இது பாருங்கள், இந்திய தொழில்துறை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டு அதன் தலைமையகம் சென்னையில் உள்ளது. எப்படி பாருங்க, கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்துறை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தோராம் ஆண்டு நிறுவப்பட்டு அதன் தலைமையகம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரியாக தவறா அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பாருங்கள். இதோட ஆன்சர் கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்துறை தொழில் தொழில்துறை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னில் நிறுவப்பட்டிருக்குன்றது கரெக்டான ஆன்சர். ஓகே, இதன் தலைமையகம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை தான் தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட இதன் தலைமையகம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. இதன் தலைமையகம் பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. புதுடெல்லியில் இந்த தலைமையகம் இருக்குது. இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பார்த்தீங்கன்னா தன்னுடைய நூலில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல குறிப்பிட்டவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா தன்னோட நூலில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல தன் ஹரப்பா நாகரிகத்தில் இருக்க இடிபாடுகளை பற்றி சொல்லியிருப்பார். யார் பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் அப்படின்றவர். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த ஒரு கொஸ்டின், கூற்று சரியாக தவறு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஓகே, இது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் சார்லஸ் மேசன் ஆவார் அப்படின்ற ஒரு கூற்று இருக்குது. பொதுவான அம்சங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பொதுவான அம்சங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, இந்த கூற்று பார்த்தீங்கன்னா தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொதுவான அம்சங்கள் இருந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் அல்ல, சார்லஸ் மேசன் இல்லை, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்ஷல் அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். எப்படி பாருங்க, ஜான் மார்ஷல் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவான அம்சங்கள் இருந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சவர் ஜான் ஜான் மார்ஷல். யாருன்னு பாருங்க, ஜான் மார்ஷல் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாரு. ஜான் மார்ஷல், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பத்தாவது கொஸ்டின், மெகர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? அதான் கேள்வி. மெகர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா போலன் ஆற்று பள்ளத்தாக்கில். எப்படி பாருங்க, போலன் அப்படின்ற ஆற்று பள்ளத்தாக்கில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மெகர்கன்ற பகுதி இருக்குது. இந்த மெகர்கன்ற பகுதி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மாநிலத்தில். எப்படி பாருங்க, பாகிஸ்தான் மாநிலத்தில் நாட்டில் இருக்குது. பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் மாநிலம் அப்படின்ற ஒரு மாநிலத்தை பார்த்தீங்கன்னா இந்த போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, இந்த மெகர்கன்ற பகுதி. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஹரப்பாவின் பெருங்குளம். பதினோராவது கொஸ்டின், ஹரப்பாவின் பெருங்குளம் எந்த வடிவத்தில் அமைந்துள்ளது? எப்படி பாருங்க, ஹரப்பா ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த பெருங்குளம் பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்க, கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த பெருங்குளம் பார்த்தீங்கன்னா எந்த வடிவத்தில் இருந்தது? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவம். செவ்வக வடிவத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த பெருங்குளம் இருக்குது. ஓகே, இந்த பெருங்குளம் பார்த்தீங்கன்னா எந்த நகரத்தில் இருந்தது அப்படின்ற ஒரு கொஸ்டின் இன்னொரு கொஸ்டின் வரும். எப்படி பாருங்க, ஹரப்பாவின் பெருங்குளம்ன்றது கேள்வி இல்லை, ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த பெருங்குளம்ன்றது தான் பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவத்தில் இருக்குது. ஓகே, இந்த பெருங்குளம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஹரப்பா இந்த பெருங்குளம்ன்ற பகுதி இருக்குது. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், சிந்து சமவெளி மக்களுக்கு எவற்றின் பயன் பற்றி தெரியாது? எப்படி பாருங்க, பன்னெண்டாவது கொஸ்டின், சிந்து சமவெளி மக்களுக்கு எவற்றின் பயன் பற்றி தெரியாது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் இரும்பு மற்றும் குதிரை. இரும்பு மற்றும் குதிரையின் பயன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. இரும்பு இரும்பு பற்றியும் தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது. மற்ற உலோகம் பார்த்தீங்கன்னா செம்பு, வெள்ளி, தங்கம் இதை பற்றிலாம் எல்லாமே தெரியும் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இரும்பு பற்றி தெரியாது. அதேமாதிரி குதிரையை பற்றியும் தெரியாது. நிறைய விலங்குகளை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வளர்த்துருப்பாங்க, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குதிரையை பற்றி அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின், சிந்து சமவெளியில் எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் சப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது? எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து வெளி பகுதியில் பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளம் மற்றும் சப்பனிடும் தளம் இருந்திருக்கு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா லோத்தல் அப்படின்றது பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் கட்டும் தளம் மற்றும் சப்பனிடும் தளம் இருந்திருக்கு. ஓகே, இந்த லோத்தல்னு பகுதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில். குஜராத் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த லோத்தல்ன்ற பகுதி இருக்குது. குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் துணையாற்றின் கரையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த லோத்தல்னு பகுதி இருக்குது. குஜராத்தில் சபர்மதி ஆற்றோட ஒரு துணையாற்றல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த லோத்தல்ன்ற பகுதி இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினாலாவது கொஸ்டின், கூற்று சரியா தவறு அப்படின்னு ஒரு டாபிக். ஓகே, கூற்று பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் ஒன்று குஜராத் மாநிலத்தில் ராகி கற்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எப்படி பாருங்க, குஜராத் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ராகி கற்கின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு தானிய களஞ்சியம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கூற்று சரியா தவறா? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹரி இந்த செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் பார்த்தீங்கன்னா எங்கே கட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலம். எங்கேன்னு பாருங்க, ஹரியானாவில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்கே என்ன கருத்து கொடுத்துருக்காங்க, குஜராத்தில் க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஹரியானா. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினஞ்சாவது கொஸ்டின், குஜராத் மாநிலத்தில் லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவு கொண்டது? எப்படி பாருங்க, தந்தத்திலான அளவுகோல் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது எவ்வளோ அளவு கொண்டது, எவ்வளோ இப்போ சென்டிமீட்டர் மீட்டர் அது மாதிரி சொல்லுமா, அந்த பார்த்தீங்கன்னா எந்த எவ்வளோ அளவு அப்படின்றது தான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர். எப்படி பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர் பார்த்தீங்கன்னா அளவு கொண்டது தான் அந்த பார்த்தீங்கன்னா அங்கே கெ கிடைச்ச பார்த்தீங்கன்னா தந்தத்திலான அளவுகோல். எவ்வளோ சின்னதாக இருந்திருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப எவ்வளோ சின்னதாக இருக்க முடியுமோ அவ்வளோ ரொம்ப சின்னதாக இருந்த அளவுகோல்களும் அப்போதைக்கு இருந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பொருண்சாறு. எப்படி பாருங்க, பதினாறாவது கொஸ்டின், பொருண்சாறு எந்த நாட்டில் உள்ளது? பதினாறாவது கொஸ்டின், பொருண்சாறு எந்த நாட்டில் உள்ளது? எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆறுகள் இருந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொருன்ஸ் அப்படின்ற ஒரு ஆறு பார்த்தீங்கன்னா எந்த நாட்டில் இருந்தது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் பார்த்தீங்கன்னா இருந்த ஆறுகளை ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த பொருன்ஸ். ஆப்கானிஸ்தான்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறு இருந்திருக்கு. அது என்ன ஆறுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி. எப்படி பாருங்க, காவிரியா இல்லை, காவிரின்னு சொல்லலை, காவிரி இவ்வு வரும். காவிரி அப்படின்ற ஆறு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்கானிஸ்தானில் இருந்திருக்கு. காவிரி, பொருன்ஸ் இந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் இருந்திருக்கு. பாகிஸ்தானில் ரெண்டு ஆறுகள் இருந்திருக்கு, முக்கியமான ஆறுகள். அது என்ன பார்த்தீங்கன்னா காவிரி வாலா பொருணை. எப்படி பாருங்க, காவிரி வாலா எப்படின்னா காவிரி வாலா பொருணை இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருந்திருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினேழாவது கொஸ்டின், கூற்று ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா சிந்துவெளி சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் பருத்தி ஆடைகளையே பயன்படுத்தினாங்க. கூற்று பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பருத்தி ஆடைகளை பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த கூற்று சரியா தவறா அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்த சிந்து சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா பருத்தி ஆடைகளை பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் இருந்திருக்கு. அதே மாதிரி கம்பளி ஆடைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி பார்த்தீங்கன்னா பருத்தி ஆடைகளை மட்டுமல்ல கம்பளி ஆடைகளையும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய நாகரிகங்களில் பெரிய அளவு பரப்பளவை கொண்ட இது எப்படின்னு பாருங்க. உலகில் பார்த்தீங்கன்னா நிறைய நாகரிகங்கள் இருந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பரப்பளவு கொண்டது எது, அவதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாகரிகங்கள் பார்த்தீங்கன்னா பல நாகரிகங்கள் இருந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியா நாகரிகம், சிந்துவெளி, எகிப்து, சீன நாகரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு நாகரிகம் நாகரிகங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான நாகரிகங்களாக இருந்திருக்கு. அதில் எந்த நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பரப்பளவு கொண்ட நாகரிகமாக இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் தான் பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையிலான பரப்பளவு கொண்ட நாணய நாகரிகமாக இருந்திருக்கு. எவ்வளோ பரப்புன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் எப்படி பாருங்க பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதான் பார்த்தீங்கன்னா இந்த சிந்துவெளி சமவெளி நாகரிகம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? எப்படின்னு பாருங்க. சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா எக்காலத்தை சார்ந்தது அப்படின்றத கேள்வி. எப்படின்னா செம்பு காலம், பொற்காலம் அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் நாகரிகம் பார்த்தீங்கன்னா எக்காலத்தை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா உலோக காலம். எப்படின்னு பாருங்க, உலோக காலத்தை சார்ந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம். ஓகே, அடுத்த கொஸ்டின் இருபதாவது கொஸ்டின், சிந்து சமவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? எப்படி பாருங்க, சிந்து சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய உலோகங்களை பற்றி அறிஞ்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த உலோகங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். எப்படின்னு பாருங்க, செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி உலோகங்களை பற்றிலாம் அறிஞ்சிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாத உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. இரும்பை பற்றி சுத்தமாக தெரியாது. ஓகே, இரும்பை பற்றி சுத்தமாக தெரியாது பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி மக்களுக்கு செம்பை பற்றி தெரியும், வெண்கலை பற்றியும் தெரியும், அதேமாதிரி வெள்ளியை பற்றியும் தெரியும், தங்கத்தை பற்றியும் அவங்களுக்கு தெரியும். இரும்பை பற்றி சுத்தமாக தெரியாது. நோட் பண்ணிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நான் இருபது கொஸ்டின் சொல்லியிருக்கேன். இருபது கொஸ்டின் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண இருக்கும், ஜாயின் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தனியாக தனித்தனியாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. ஓகே, டெஸ்ட்டு ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. Okay, thank you.